அலா சய்யிதுனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாசீனி ஆலிம் பெற்ற மாணவர்களுக்கு முதலில் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக்கொண்டு என்னுடைய இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அதாவது வந்து உலமாக்கள் என்றால் யார் என்று நாம் அறிந்திருந்து கொள்ள வேண்டும். உலமாக்கள் என்றால் நாம் கருதுவது ஆரிஃபீன்கள் என்பது அறிந்தவர்கள். உலமாக்கள் என்றால் அறிந்தவர்கள். குர்ஆன் ஷரீஃப்லே அல்லாஹ் தாலா திருவுள்ளமானான், ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு வல் மலாயிகத்து வ ஊலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்த் லா இலாஹ இல்லாஹு வல் அதீதுல் ஹக்கீம். இப்போ இந்த இடத்துல உலமாக்களுடைய தரஜாவை அல்லாஹுவே சிறப்பித்து வைத்திருக்கிறான். அப்போ எப்படி அதை சிறப்பாக்கி வைத்திருக்கிறான் என்றால், உலமாக்கள் உலமாக்கள் என்ற நாதாக்கள் அவர்கள் ஹக்கை அறிந்தவர்களாவார்கள். ஷிர்க்கும் இருக்காது, ஃபர்க்கும் இருக்காது, இணைப்பும் இருக்காது, பிரிவும் இருக்காது. அதுதான் அதை தான் நாங்கள் உலமாக்கள் என்று சொல்கிறோம். அப்போ ஷிர்க்கும் இல்லை என்றால், ஷிர்க்கும் இல்லை ஃபர்க்கும் இல்லை என்றால் அந்த உலமாக்களுடைய அறிவு அது தௌஹீதுடைய அறிவைத்தான் குறிப்பிடுகிறது. இதை நாம் இந்த இடத்தில் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். தௌஹீதுடைய அறிவு கற்றுக்கொள்ளணும் என்றால் அது வேறு படிப்பினைகள் இருக்கிறது. அதை அதை நான் எப்படி என்று இந்த இடத்துல சொல்ல விரும்பவில்லை. அப்போ இல்முடைய ஷரத்துகள் எப்படி என்ன, முதலில் அதை ஹலாலான முறையில் கற்றுக்கொள்ள வேண்டும். ஹலாலான முறையில் கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது நல்ல முறையில் கற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல முறையில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது எப்படி வரும்? காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்கிறார்கள், அல் உலமா வரிசத்துல் அன்பியா.
உலமாக்கள் என்ற உலமாக்கள் என்பவர்கள் அன்பியாக்கள் நபிமார்களின் அனந்திரக்காரர்கள் என்று. அப்படி என்றால் இங்கே எப்படி ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் உலமாவையும் அன்பியாக்களையும்? அதுக்கு தான் அதற்கு ஒரு விளக்கம் வருகிறது. எப்படி என்றால், உலமாக்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், ஃபுர்கான் என்றும் வெளியாக்கப்பட்ட ஹதீஸ் ஆகிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்கள் ஆலை அஸ்ஹாபுகள் ஒழுங்கையும், அதாவது குடும்பத்தினர்கள் அவர்களுடைய ஒழுங்கையும், இமாம்கள் தாபியீன்கள் அவர்களுடைய சட்டங்களை அதன்படி நடத்தவும் செலுத்தவும் செய்வார்கள். வெறுமனே கிதாபை மட்டும் ஓதிட்டு ஓதினவங்களுக்கு இந்த ஹதீஸு அவருக்கு அவர்களுக்கான உரியதல்ல. அப்போ ஃபுர்கான் என்று சொல்வோம் என்றால் அதாவது ஹதீஸ். ஹதீஸ் என்றால் என்ன? கிதாப் இல்லை, கிதாபு வெளியாகி வந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்கள் குடும்பத்தினர்கள் ஒழுங்கையும் அதன்படி பேணி நடப்பதுதான் இங்கு முக்கியமாக இருக்கிறது. ஹதீஸுகள் வர முன்னாலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் குடும்பத்தினர்கள் எல்லாம் வந்துவிட்டார்கள். ஹதீஸுகள் அதுக்கு பிறகுதான் வந்தது. இப்போ இதை நன்கு அறிந்து கொண்டு நம்முடைய யாசீனி உலமாக்கள் நல்ல முறையில் இந்த இல்மை மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதை தான் நம்முடைய ஜமாலி ஹதரத், டாக்டர் ஜமாலி ஹதரத் அவர்களும் ஷரஃபுத்தீன் ஆலிம் அவர்களும் இன்ஜினியர் இக்பால் அவர்களும் வலியுறுத்தினார்கள். அதே போல் அப்போ இப்படி இல்லாதவர்கள் தீனில் மாற்றமாக இருப்பார்கள். அவர்கள் பேருக்கு மட்டும்தான் உலமாக்கள், பேருக்கு மட்டும்தான் அவர்கள் உலமாக்கள். இந்த வசனத்தை எல்லா இடத்திலும் சொல்லுவார்கள், அல் உலமாவு வரித்தத்துல் அன்பியா, அல் உலமாவு வரத்தத்துல் அன்பியா. ஆனால் அதனுடைய அர்த்தம் உண்மையாகவே அவருக்கு அவர்களுக்கு புரியவில்லை. அப்போ இப்படி புரியாதவர்கள் தீனுக்கு மாற்றமாக இருந்தும் மேலும் ஒருவருக்கொருவர் பொறாமைப்பட்டு கொண்டும் தீனுக்கு தீனுக்கு இடையிலே ஃபசாது உண்டாக்கி கொண்டும் அப்படிப்பட்டவர்களாக ஒரு முனாஃபிக்காக தான் இருப்பார்கள். ஜாஹிலியா காலத்தை விட மோசமானவர்கள்.
இப்போ நாங்கள் நல்ல முறையில் இந்த இல்மை கற்றுக்கொண்டிருக்கிறோம். இதே போல் மற்றவர்களுக்கும் நல்ல முறையில் கற்றுக் கொடுக்க வேண்டும். எங்களுடைய வாப்பா நாயகம் ஷேக் நாயகம் ஜமாலியா சையத் ஹலீல் அவுன் அல் ஹசன் ஹுசைன் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் விருப்பத்துப்படி விருப்பம்படி இந்த மதரசா மேலும் மேலும் வளர்ச்சி பெற்று அவர்கள் எப்படி நாடினார்களோ அவர்கள் யூனிவர்சிட்டியாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். அதனால தான் Jamia Yaseen என்றும் அதை பேர் வைத்தார்கள். அதே போல் அதே இலக்காக வைத்துக்கொண்டு நாம் அனைவர்களும் நல்லபடியாக பயணிப்போம். உங்கள் அனைவருடைய வாழ்வும் சிறப்பானதாகவும் மேன்மையானதாகவும் பரக்கத்து மிகுந்த வாழ்வாகவும் அமைத அமைவதற்கு அந்த ஹக்கே ஹக்கிடமே நாடி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.